வேலையா ஐயா அழகனாக வந்த
மழை பார்த்தீங்கன்னா அப்படி கொட்டு கொண்டு இருக்குது அவ்வளவு.
முருகன் வந்து பார்வதிட்ட வேல்.
ஆலயத்தை சுற்றி வழிபட்டு கொண்டு வர்றது வந்து
முருகன் இதை அழிக்கிறதுக்கு அரக்கரை.
இந்த வகையிலேயே இன்றைய பால்குடா விழாவானது.
திடீரென்று ஒரு பொக்கிஷம் ஒரு ஆள் கொண்டு வர இதில் பார்க்க மழையை பாருங்கோ எப்படி பெய்து கொண்டிருக்குன்னு சொல்லி எல்லா இடம் வந்து வெள்ளங்களா நிற்கிறதா. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தைப்பூசம். தைப்பூசத்தை முன்னிட்டு இணுவில் கந்தசுவாமி ஆலயத்துக்கு பாற்குட பவனி வருது. அதோட பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இப்போ மழை வந்து கொட்டி கொண்டிருக்குது. அதன் காரணமாக இந்த மக்கள் இந்த கொட்டுற மழைக்கு இந்த பால் குடம் கொண்டு வர காட்சியை, முருகனுக்கு அபிஷேகம் செய்கிற காட்சியை நீங்கள் தான் பார்க்க போறீங்க. அதோட இன்றைக்கு இணுவில் கந்தசுவாமி ஆலயத்தில் மிகப்பெரிய உலகப்பெரிய மஞ்சம் வந்து இழுக்கிற வைபவம் நடக்க போகுது. காணொலி திறந்து பாருங்க, இங்கே எப்படி என்ன நடக்குன்னு சொல்லி காணொலி திறந்து பார்ப்போம். மழை பார்த்தீங்கன்னா அப்படி கொட்டு கொண்டிருக்குது. அவ்வளோதுக்கு இந்த இடத்துல வந்து வெள்ளங்கள் நிற்கிறது எல்லாம் பார்க்கலாம். அடித்து பெய்து கொண்டிருக்குது மழை. இன்றைக்கு காலமே அதாவது பார்த்தீங்கன்னா 10 அடியார்கள் பால் குடத்தை கொண்டு கோயிலடிக்கு வரும்போது இந்த மழை வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து விடாமல் வந்து இந்த மழை வந்து பெய்ததை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த விடாத மழைக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் காவடிகள் எடுத்துக்கொண்டும் பாற்குடங்கள் எடுத்துக்கொண்டு இந்த ஆலயத்துக்கு வரதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது.
முருகன் குமரன் குகன் அன்று மொழிந்து உருகும் செயல் தந்து என்று உணர்வு அருள்வாய் பொருகும் கவரும் புவியும் புகும் குப என் குணபஞ்சரணே. எல்லாம் வல்ல எனவே கந்த சுவாமியினுடைய ஆலயத்திலே இன்றைய தினம் தைப்பூச திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இன்று அதிகாலையிலேயே மூலமூர்த்தியாகிய வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானுக்கு விசேட அஷ்டோத்திர சதா சங்காபிஷேகம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து பூசைகள் இடம்பெற்று வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாத பெருமானுக்கு இப்பொழுது பால்குட பவனி வரிசையாக வந்து கொட்டும் மழையிலேயே பக்த அடியார்கள் சிரசிலே பால் குடத்தை எடுத்து வந்து வீதி வலம் வந்து இப்பொழுது சண்முகநாத பெருமானுக்கு இங்கே வசந்த மண்டபத்திலே பால் அபிஷேகம் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு அம்சம் பொருந்திய இந்த அரும்பெரும் காட்சி மிகவும் அற்புதமான சிறப்பான ஒரு கைங்கரியத்தை எடுத்து காட்டுகின்ற வகையிலேயே இன்றைய தினம் இந்த சண்முக பெருமானுடைய தைப்பூச திருநாளிலே பக்த அடியார்களுடைய திருவருளும் குருவருளும் கூடி இங்கே பக்த அடியார்கள் நிறைந்து காணப்படுகின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே சிறப்புமிக்க உலக மஞ்ச பெருவிழாவானது இன்றைய தினத்திலே இந்த சங்காபிஷேகம் 1008 சங்காபிஷேகம் நடைபெறும். பால் அபிஷேகத்தை தொடர்ந்து இந்த சங்காபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விசேட பூசைகள் மாலை சரியாக 5 மணி அளவிலே வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று சண்முகார்ச்சனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் வீதியுலா அவர் திருமஞ்சத்திலே உலகப் பெரும் மஞ்சம் பல வர்ணங்களை தீட்டிய 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மஞ்சம் திருமஞ்சமானது உருவாக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இது நல்ல சிறப்பான முறையிலே நல்ல வர்ணங்கள் எல்லாம் தீட்டப்பட்டு அமைகின்றது. இந்த விழா உபயகாரராக திருவாளர் இந்த இன்றைய விழா உபயகாரர்களுடைய சிறப்போடு இந்த ஆலய பரிபால சபையினுடைய ஒத்துழைப்பும் பக்த அடியார்களுடைய ஒத்துழைப்பும் கூடி இந்த சிறப்பு திருவிழா சிறப்பாக நடைபெற எம்பெருமானுடைய திருவருள் கூடியிருக்கின்றது. இந்த வேளையிலேயே இன்றைய ஒளிபரப்பு செய்கின்ற
வாசி வாசி
வாசி என்று சொல்லப்படுகின்ற இந்த இவர்களுக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளும் உலகத்திலே வாழுகின்ற அனைவர்களுக்கும் இதை பார்த்த அடியார்களுக்கும் முருகப்பெருமான் சண்முகநாத பெருமானுடைய திருவருள் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஸ்வஸ்தி பரிபாலயந்தான் நியாயேன மார்க்கேன மகீசாக கோபிராமணேபியோ சுபம் நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லோரும் சிறப்பாக வாழ வேணும் என்று வாழ்த்தி பெருமானுடைய திருவருளோடு ஆசி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
இந்த வகையிலேயே இன்றைய பால்குடா விழாவானது வசந்த மண்டபத்திலே வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாத பெருமானுக்கு இங்கே பால் ஊற்றுகின்ற சகஸ்ர தட்டு என்று சொல்லப்படுகின்ற வெள்ளியினாலே செய்யப்பட்ட அந்த சகஸ்ர தட்டானது அதிலே பாலை அபிஷேகம் செய்கின்ற பொழுது அந்த பெருமானுடைய குளிர்மையான ஒரு தன்மையை உடையதாக சிறப்பு அம்சமாக இது விளங்குகிறது. ஆகையினால்தான் இந்த வெள்ளியிலே செய்யப்பட்ட சகஸ்ர தட்டு, அதில் 1008 கண்கள் இருக்கின்றன. அந்த கண்களின் வழியாக இந்த பாலானது அபிஷேகம் செய்கின்ற பொழுது அனைவருக்கும் இந்த திருவருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியான ஒரு மங்களகரமான காரியம் இங்கே நடைபெறுகின்றது. சிறப்பு அம்சமாக விளங்குகிறது என்று கூறுகிறேன்.
இன்றைக்கு பால்குட பவனி வந்து மருதனாமடம் பைரவர் ஆலயத்திலிருந்து இணுவில் கந்தசுவாமி ஆலயம் மட்டும் செல்லுது. அதை மட்டும் தான் இதில் நீங்கள் பார்க்குறீங்கள். பக்தர்கள் வந்து பால் குடம் தாங்கியபடி நிற்கிறத வந்து.
காவடி எல்லாம் பிடிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் போய் கொண்டிருக்குது. அதாவது இதில் வயோதிபர்களும் இந்த பால் கூட பவனியை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அதை முன்னிட்டு அவர்களுக்கு ஏதாவது நடந்தாலும் சொல்லி ஆம்புலன்ஸும் போகுது பின்னால். போலீஸார் வந்து பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கணும். வீதியில் நடந்து போகிற ஆட்களுக்காக பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து கொண்டு போயினோம். அதாவது பவுசரில் அடித்து கொண்டு போகிறது வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. பாருங்க, பால் குடம் தோளில் சுமந்து கொண்டு ஆடிக்கொண்டு வர்றதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. மழை வந்து பெய்யறதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
கலந்த அன்பாகி கவிக்குள் உருவும், கலந்த அன்பாகி கவிக்குள் உருவும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி, நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலத்தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி,
தன்மேல் வந்தருளி
நீழ்கழல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு,
நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே,
அமுதே அளவில்லா பொம்மானே,
ஓலாதார் உள்ளத்தில் ஒழிக்கும் மொழியானே, ஓலாதார் உள்ளத்தில் ஒழிக்கும் மொழியானே, ஈராயுருக்கிய ஆறுயிராய் நின்றானே,
இராயுருக்கி
ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே,
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே,
அன்பரு கண்பனே யானையுமாம் அல்லையுமா பைந்து ஆடும் நாதனே, இல்லையும் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே,
இல்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே,
அல்லல் பிறவி அறுப்பானே ஓவன்று, அல்லல் பிறவி
அறுப்பானே ஓவன்று,
சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு,
சொல்ல கரியானை சொல்லி
திருவடிக்கு, சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்,
சொல்லிய பாட்டில்
பொருளுணர்ந்து சொல்லுவார், செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கீழ்,
சிவபுரத்தில்.
பல்லோருமேத்த பணிந்து, பல்லோருமேத்த பணிந்து, பல்லோருமேத்த பணிந்து,
பல்லோருமேத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.
வளைந்தது வில்லு விளைந்தது பூசல்,
வளைந்தது வில்லு விளைந்தது பூசல்,
உழைந்தன முப்புறம் உந்தி வர,
உழைந்தன முப்புறம் உந்தி வர,
ஒருங்குடன் வந்தவரும் தீவர,
ஒருங்குடன் வந்தவரும் தீவர.
இதில் ஒரு அக்கா வந்து இரண்டு பாற்குடம் கொண்டு வரதையும் பார்க்கக்கூடியதா இருக்குது. ஆனால் எல்லாரும் வந்து ஒவ்வொரு பாற்குடம் கொண்டு வரதான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
உண்ண புகுந்த பகனொளி தோடாமே,
உண்ண புகுந்த பகனொளி தோடாமே,
கண்ணை பறித்தவாறுந்தி வர,
கண்ணை பறித்தவாறுந்தி வர,
கற்கட நாமெல்லாம் உந்தி வர,
கற்கட நாமெல்லாம் உந்தி வர,
நாமகள் நாதிரம் பிரமன் பட,
நாமகள் நாதிரம் பிரமன் பட,
சோமன் முகம்
போலீசார் பாதுகாப்பு கடமையை பார்த்தீங்கன்னா செய்து கொண்டிருக்கணும், இடைஞ்சல்கள் இல்லாமல் போக்குவரத்துக்கு. இந்த வீதியில் இருக்க பிள்ளையார், வீதியில் உங்களுக்கு தெரியும், எல்லா வீதிகள்லையும் இந்த பிள்ளையார் வச்சு வழிபடுறது வணக்கம். மாபெரும் பொங்கல் பால்குட பவனி. புலம்பெயர் தேசங்கள்ல இருந்தெல்லாம் வந்து எங்களோட உறவுகள் வந்து பால்குட பவனி வந்து காவி கொண்டு செல்வதை வந்து அவதானிக்கக்கூடியதா இருக்குது.
நாயகனே நீதானையா, உலகாளும் நாயகனே, உலகாளும் நாயகனும்.
ஐயா, ஆறுதலை தாரும் ஐயா, வேலையா. பாற்குடமும் தான்
அன்பு காவடி.
நல்லூர்
பதியிலே வேலையா.
ஐயா, அழகனாக வந்த மங்காய் வேலையா.
ஐயா, அழகனாக வந்த மங்காய் வேலையா.
அவையிலே நீ இருந்து வேலையா.
ஐயா, அவையிலே நீ இருந்து வேலையா.
ஐயா, அபிஷேக கந்தனாய் வேலையா.
ஐயா, அபிஷேக கந்தனாய் வேலையா.
பாற்குடமும் தாங்கி வந்தோம் வேலையா.
ஐயா, பாற்குடமும் தாங்கி வந்தோம் வேலையா.
ஐயா, பன்னீர் குடம் தாங்கி வந்தோம் வேலையா.
ஐயா, பன்னீர் குடம் தாங்கி வந்தோம் வேலையா.
பாற்காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி எங்கள்.
பாற்காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி.
முருகன் இதை அழிக்கிறதுக்காக அரக்கரை உமாதேவியார் வேல் கொடுத்தது. வேல் கொடுத்த நாள் இன்றைக்கு.
அதுக்காக தான் இந்த பால் குடங்க எடுக்கிறதோ? இதே எல்லா வயசுக்காரரும் எடுக்கலாம் அப்படியோ? சரியம்மா.
முருகன் வந்து பார்வதிட்ட வேல் வேண்டினது கந்த சஷ்டி முடிவு நாளில். அந்த முடிவு நாள் வந்து அவர் போரில் வென்று அதாலே அவருக்கு வேல் கிடைக்கப்பெற்றது. இந்த வேல் கிடைச்சி அவர் பார்வதிட்ட இதோட மக்களை காக்கிறதுக்காக வனவாசம் போய் பிறகு வள்ளி தெய்வயானையை கூட்டிக் கொண்டு வர்றதுக்கு ஆயத்தமாகிறார். அவருக்கு அந்த போர்க்களத்தில் இந்த வெற்றிக்கு குளிர பண்ணி அவருக்கு பால் அபிஷேகம் செய்து அவரை ஒரு மணவாள கோலத்தில் காக்கிறது தான் அதன் நோக்கம்னு சொல்லி அவரை குளிர்ச்சி அடைய வைக்கிறதுக்காக இந்த இது பால்குடம் எடுத்து பவனி எடுத்து அவரை குளிர பண்ணி அவருக்கு உரிய இதுகளை செய்து சிறப்பாக வைக்க.
பால்
இனி அடுத்தது அதே தொடர்பாக இந்த திருவிழா முக்கியத்துவம் பெற்றதாக வரும். இப்படியே தொடர்ச்சியான ஒரு சைவ அனுஷ்டானங்கள்ல இதுவும் ஒன்றாக இங்கே கொண்டாடப்பட்டு வருது.
சரியம்மா, நன்றி.
Okay, okay.
கூட ஒளியானாய் முருகை பாதி படந்த மலை முருகையா முருகையா. பாதி படந்த மலை முருகையா முருகையா.
வந்த பால் கூட பவனி பார்த்தீங்கன்னா இப்படியே ஆலயத்தை சுற்றி வந்து தான் அவள் முருகருக்கு அபிஷேகத்துக்கு பால் வந்து ஊற்ற போயினோம். ஆலயத்தை சுற்றி வழிபட்டு கொண்டு வர்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. அரோகரா அரோ, அதான் மழை பெய்ய வழுக்கிட்டு பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அரோகரா கோஷம் போட்டுக்கொண்டு இந்த இடத்த செல்வதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. பால்குடம் முருகனுக்கு ஊற்றுவதற்காக பார்த்தீங்கன்னா பக்தர்கள் இந்த இடத்துல இப்போ வரிசைக்கிரமமாக நிற்கிறத வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
இப்போ மறுபடி வந்து யாழ்ப்பாணத்தில் 6ஆம் தேதி மட்டும் மழை பெய்யும் என்று சொன்னதை முன்னிட்டு இப்போ மழை பெய்து இருக்குது. இந்த மழைக்கு வந்து பால் குடம் எடுத்துக்கொண்டு போகிறது வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. இந்த கொட்டும் மழைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன தங்கச்சி மேரெல்லாம் வந்து இந்த பால் குடத்தை கொண்டு போகிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வந்து இப்போ வர்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. திடீரென்று ஒரு பொக்கிஷம் ஒரு ஆள் கொண்டு வர இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது ஒரு அம்மா பாருங்கோ, அவ வந்து இந்த கொட்டும் மழையிலேயும் இந்த பால் குடம் எடுத்து நடபவனியாக வந்து கொண்டிருக்கிறா. மழையை பாருங்கோ எப்படி பெய்து கொண்டிருக்குன்னு சொல்லி எல்லா இடம் வந்து வெள்ளங்களா நிற்கிறதா வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. இனிமேல் கந்தசுவாமி ஆலயத்தை தான் இப்போ நாங்கள் நின்று இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கோம். அதோட அங்கால ஆலயத்தின் பால்குட பவனியும் வந்து நடந்து கொண்டிருக்குது.